அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் 18. நலங்கு விழா முடிந்ததுமே அன்றைய மாலையே மெகந்தி விழா நடைபெற்றது. அதிலும் வழக்கம் போல் அனைவரும் கலந்து கொள்ள தேவகாந்தனுக்கு இது சம்பந்தமில்லா ஒன்று என்பதால் அவனோ தன்னறையில் அமர்ந்து அலுவலக வேலையைத்தான் கவனித்துக் கொண்டிருந்தான். ஹரிதாவின் விழிகளோ காலையிலிருந்து வேலனை தேடி தோற்றுப்போய் ஒரு வழியாக தங்கும் அறைக்குள் நுழைந்தவனை கண்டுபிடித்து விட்டாள். அனைவரும் இங்கு விழாவில் இருக்கவே அவனின் பின்னோடு வேகமாய்ச் சென்றாள். அவள் தன்னை பின்தொடர்ந்து வருகிறாள் என தெரிந்தும் தெரியாதது போல் நடந்து கொண்டான். அறைக்குள் நுழைய, வேலன் நில்லுங்க வேலன் என்று பின்னோடு வந்தவளின் அழைப்பு காற்றில் கரைய தன் அறைக்குச் சென்று டோரினை சாத்தினான். ஐயோ, இப்ப என்ன பண்ண? இதை விட்டா இவன்கிட்ட மன்னிப்பு கேட்க வேற வாய்ப்பே இல்லை, வேற வழியும் இல்லை, கதவை தட்ட வேண்டியதா நினைத்து கொண்டு சுற்றுமுற்றும் யாரும் வருகிறார்களா என பார்த்தாள். அவள் அழைக்கும் அழைப்பு கேட்கும் சில நொடி சென்ற பின்னே கதவினை திறந்தான். நீயா? நீ எதுக்கு இங்கே வந்த? நான் உன்னை பார்க்கவே விரும்பல என்று கோபம் போல் காட்டிக்கொண்டு சினத்தோடு கதவினை மூடப்போக அந்த கதவிலே தன் கரங்களை வைத்து மூடவிடாது தடுத்தவளோ, வேலன் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க என்று கெஞ்சவே அவனோ கேட்க மாட்டேன் என்பது போல் உள்ளே சென்றான். அவனிடம் மன்னிப்பு வேண்டவே வெளியே நின்று கொண்டிருந்தவளும் உள்ளே வந்து கெஞ்ச கரத்தினை விட்டதால் கதவோ தானாக மூடிக்கொண்டது. அதனை பெண்ணவள் அறியாது போக அவனோ அறிந்து கொண்டான். வேலன், நான் சும்மா கிண்டலுக்காக தான் அப்படி சொன்னேன். உங்களுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருந்தது, என்னை மன்னிச்சிருங்க என்று இன்னுமே தன்முகம் காண மாட்டேன் என்று அடம்பிடித்து நிற்பவனிடம் கெஞ்சினாள். நான் ஒன்றும் உன்கிட்ட என் ட்ரெஸ் பற்றி கேட்கல என்க வேலனின் மனமோ அவள் என்ன நினைக்கிறாள் என்பதை அறிந்தே ஆக வேண்டுமென எண்ணியே அவளிடம் வம்பு செய்தது. நீங்களும் அழகாக ஹேண்ட்ஸமாக தான் இருந்தீங்க. நான் சொன்னது உங்களை ஹர்ட் ஆயிடுச்சுன்னா என்னால் ஃபீல் பண்ண முடியுது, மன்னிச்சிருங்க ப்ளீஸ் என்றாள். ஒரு ஆண்மகனோ மங்கையோ அழகாக இருந்தாலும் அந்த வார்த்தைகள் அவர்களின் மனம் கவர்ந்தவளின் உதடுகளில் இருந்து வந்தால் கேட்பதற்கு எத்தகைய இன்பத்தை கொடுக்கும். அப்படியே விண்ணில் பறக்கும் உணர்வு. இந்த வார்த்தைக்காக கூடுதல் அழகோடு இருக்க வேண்டுமென நினைப்பார்கள். அப்படித்தான் வேலன் நினைத்து அவளிடம் கேட்க அவளோ கிண்டலாக இல்லை என்று கூறிவிட மனமோ ஒரு நொடி ஏமாற்றம் கொள்ளத்தான் செய்தது. அதனைத் தொடர்ந்து வந்த நொடிகள் அவளின் தேடுதலை வைத்தே புரிந்து கொண்டான். ஏன் அமைதியாவே இருக்கீங்க? ஏதாவது பேசுங்க, மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க.
இப்ப நான் உன்னை மன்னிக்கலைன்னா உனக்கு என்னாக போகுது சொல்லு? இப்படி பேசாதீங்க வேலன், என்னை ஹர்ட் பண்ணது மாதிரி இருக்கு என்று நெஞ்சம் கலங்க முகம் சுருங்க தலைகுனிந்து கூறவே அடுத்த நொடி அவனின் கரங்கள் லெஹங்கா அணிந்திருந்த அவளின் வெற்றிடையைத்தான் தழுவியிருந்தது. இதனை எதிர்பாராதவளோ திகைப்போடு நிமிர்ந்து காண வெகு அருகில் அவளின் உதடுகள் இருக்கவே மூச்சு முட்டும் உணர்வு. என்ன பண்றீங்க நீங்க? சினங்களோடு விலக முயற்சிக்க இன்னும் அழுத்தமாக தன்னோடு அணைக்கவே அவனின் நெஞ்சில் கை வைத்து நிமிர்ந்து வதனம் கண்டாள். உண்மையை சொல்லு, என்ன பிடிச்சிருக்கா? இவ்வளவு நெருக்கத்தில் தன்னை அணைத்து உரிமையும் எதிர்பார்ப்பும் சேர்த்து வைத்து கேட்பவனிடம் எப்படி இல்லை என்று சொல்ல முடியும்? பிடிச்சிருக்கு. அவனின் விழிகளை பார்த்தவாறு நேராகவே கூறினாள். பிடிச்சிருக்குன்னா எந்த மாதிரி? எப்பவுமே பிடிக்குமா? புருவத்தை உயர்த்தி அவன் கேட்க கருவிழிகள் இரண்டும் அலைப்பாய அதனை ஒன்றோடு இணைத்ததுதான் தன் ஆடையை பற்றிய அவனின் கரங்கள். அந்த கரங்களின் வெப்பம் அவளின் மேனியெங்கும் பரவி முதல் ஆண்மகனின் நெருக்கம் சொல்ல முடியாத உணர்ச்சிகளை தூண்டவே அவனிடம் அந்த நொடியே பெண்ணவள் மயங்கித்தான் போனாள். இதமான அணைப்பு, மென்மையான வருடல், சுகமான உணர்வு, இப்படி ஒவ்வொன்றையும் அவனிடம் உணரவே இது காதலா அல்லது இந்த வயதில் வரும் பருவ எண்ணங்களா சிந்தனைக்கு சென்றது அவளின் எண்ணங்கள். தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சட்டென மின்னல் வெட்டவே வேகமாய் அவனை தன்னிடமிருந்து பிரித்து தள்ளி நின்று அவனின் முகத்தினை கண்டாள். வேலனின் காந்தம் போன்ற விழிகள் அவளை இழுக்கத்தான் செய்தது. தன்னிடம் அவன் நேசத்தை எதிர்பார்க்கிறான் என்பதை முகமே பிரதிபலித்து காட்ட அவளால் ஒன்றுமே கூற முடியாது. அவனை ஆராயும் பார்வையோடு தான் நின்றாள். என்னாச்சு ஹரிதா என்றவனோ அவளை தொட தன் கரங்களை நீட்ட, என்ன தொடாதீங்க என்றவாறு சட்டென ஒரு அடி பின்னகர்ந்தாள். தன் தொடுகையும் அணைப்பும் தன் காதலை யாசிப்பது எதுவுமே அவளுக்கு பிடிக்கவில்லையா? அதனால்தான் இவ்வாறு விலகுகிறாளா எண்ணியவனுக்கு அப்போதுதான் மூளையில் உதித்தது, இன்னும் இவள் கல்லூரி படிப்பையே முடிக்கவில்லை என்று. அவளிடம் போய் இப்படி தான் கேட்டது தவறென உணரவே, சாரி ஹரிதா, நான் என்னென்னவோ பேசிட்டேன், நீ எதையுமே இப்ப நினைக்காத என்றவனோ இதற்கு மேல் ஒரே அறையில் தாங்கள் இருந்தால் நல்லதில்லை என்று நீயே அங்கிருந்து வெளியே அவனே சென்றான்.
அறையில் இருந்து வெளியே வந்து தன் தலையிலே தானே அடித்துக்கொண்டு, இப்படியாடா பண்ணுவ, உனக்கு கொஞ்சம் கூட பொறுமையே இல்லை, இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேல, இன்னும் ஒரு 4 மாசம் உன்னால முடியாதா என்ன, சொந்தமாக்கிட்டோன்னு நினைச்சு அவசரப்பட்டுட்டியேடா என்று தன்னையே திட்டிக் கொண்டு சென்றான். அவனுக்கு பின்னே அவனின் பாட்டி தாத்தா இருவரும் நடந்து வர தன் இளைய பேரனின் செயலைத்தான் கண்டனர். என்னங்க இந்த பையனை பாருங்க, ஏதோ பைத்திய மாதிரி அவனே புலம்பிட்டு போறத, அதானடி நம்ம நிக்கிறது கூட தெரியாம போறான் என்று இருவரும் அவனை பற்றியே பேச அந்த அறையிலிருந்து கரிதா வெளியேறி பித்து பிடித்தது போன்று செல்லவே பெரியவர்கள் இருவரும் பார்த்தவாறுதான் இருந்தனர். சங்கதி வேற மாதிரி போகுது போல. சரிதான், இது வரையா நடக்கட்டும் நடக்கட்டும் சிரித்து கொண்டு கூறினார் சுந்தரலிங்கம். வெளியே நடந்த மெகந்தி விழாவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்க தோழியை தேடி விமலா ஹரிதாவை பார்த்ததுமே, எங்கடி போன, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்கவே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்க பாரு நான் மெஹந்தி வச்சுட்டேன், டிசைன் எப்படி இருக்கு, வா நேரமாச்சு, நீயும் வந்து வை வா என கூறி ஹரிதாவை அழைத்து கொண்டு சென்று தன்னை போலே அவளுக்கும் வைக்க கூறவே வைத்து விட்டனர். நடப்பது எதுவுமே தெரியாது வேலன் தன்னிடம் திடீரென இந்த கேள்வி கேட்டது ஏன் என்ற எண்ணத்திலே இருந்தாள். அங்கே ஆதுரியும் தேவகாந்தன் கூறியதைத்தான் யோசித்தவாறு இருக்க, மேடம் சாருக்கு நீங்கள் எதுவும் நிக்நேம் வச்சிருக்கீங்களா, சொல்லுங்க மேடம், அதையே நாங்கள் போடுறோம் எங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே போடுங்க என்றிடவே அவள் எந்த மாதிரி எழுதி வைத்தார்கள் என்பதையெல்லாம் ஆதுரி காணவில்லை. அவள் மட்டும் பார்த்திருந்தால் அவ்வளவுதான், அந்த நொடியே அதனை அழித்திருப்பாள். அன்றைய பொழுது கடந்து மறுநாள் வந்துவிட நிச்சயத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற ஆரம்பித்தது. ப்ரீ வெட்டிங் போட்டோஷூட் ஜோடிகள் இருவருக்கும் ஏற்பாடு செய்திருக்கவே அவர்களை அலங்கரித்தனர். இதெல்லாம் எதுக்கு, அதான் ஈவினிங் ரிசப்ஷன் இருக்குல்ல என்று அவளுக்காக காத்திருந்த போட்டோகிராஃபரிடம் கூறவே, சார் தான் மேடம் ஏற்பாடு பண்ணாரு, அவர் கிளம்பிட்டாரு என்கவே அவளால் அதற்கு மேல் எதுவும் பேச முடியவில்லை. அவளுமே அவளுக்காக கொடுத்த உடையில் கிளம்பி வர இருவரையும் அழைத்து கொண்டு அந்த ரெசார்ட்டில் தனிமையான சில இடங்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அங்கே அழைத்து செல்ல, உன்கிட்ட என்னை நெருங்க வச்சதே இந்த அழகுதான் ஆதுரி, யாரையுமே எதிர்பார்க்காத என் விழி உன்னை மட்டுமே எதிர்பார்க்குது என்கவே வெறுப்போடுதான் அவனை கண்டாள். அவர்கள் எப்படி நிற்க வேண்டும், எந்த மாதிரியான போஸ் கொடுக்க வேண்டும் என கூறவே அதை போலே செய்தனர். ஆதுரியின் மனம் முழுவதும் வெறுப்பும் கோபமும் தான். தன் இடையை தழுவிய அவனின் கரங்களை உணர்ந்து, ஆனா எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல தேவகாந்தன் என்றாள். அப்படியா? அத நாளைக்கு நைட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லு என்க. அப்படி என்ன என்பதை யோசித்தவளோ அருவருப்பாய் முகத்தை வைத்து எரிச்சலோடு திரும்பினாள். உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதடி. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? அனலாய் அவனின் விழிகளைக் கண்டு கேட்க, உனக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கோ என்கவே முத்தம் கொடுப்பது போல் செய்ய கூறினர். அவளோ முடியாதென மறுக்க, இப்படி ஒவ்வொன்றுக்கும் நீ மறுத்துக்கிட்டே இருந்தா இப்பவே உன்னை நீ என்கிட்ட இழக்க வேண்டியதாக இருக்கும் என்ற நொடி அவளோ அதிர்வோடு நிமிர்ந்து அவனை காண இதழோடு இதழ் பொருத்தினான். போஸ் கொடுக்க சொன்னால் அவனோ உண்மையிலே முத்தம் கொடுக்கவே ஆதிரியைப் போல் போட்டோகிராஃபரும் உடன் வந்தவர்களுமே அதிர்ந்துதான் போனார்கள். இப்படி பொது இடத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் அவனின் செய்கை பிடிக்காது சட்டென விலக முயற்சிக்க அந்த சில நிமிஷத்திலே அவனுக்கு தேவையானது கிடைத்துவிட விடுவித்தான். இன்னுமே அவனின் கரங்கள் அவளின் இடையில் தான் பதிந்திருந்தது. எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிக்கும்னாக்கா என்ன வேணாலும் பண்ண முடியுமா? பண்ணித்தான் ஆகணும் என்ற நொடி இதற்கு மேல் பொறுக்க முடியாது. தன் கரங்களை ஓங்க சட்டென அதனை பற்றி அப்படியே அவளை பின்னே சரித்து அதை ஒரு போஷாக மாற்றினான். இப்படியே உடலும் சேர்ந்து அவர்களின் போட்டோஷூட் முடிய நிச்சயத்திற்கு தயாராக ஆரம்பித்தனர். மாலை நேரம் வந்துவிட அனைவரும் கிளம்பி அங்கே நிச்சயம் நடக்கும் ஹாலுக்கு வர தோழிகள் இருவரும் ஒரே அறையில்தான் தங்கியிருந்தனர். ஹே, என்னடி இன்னைக்கு நீ சரியாவே இல்லை, மேக்கப் பாரு நல்லாவே போடல என்று விமலா சண்டையிடவே நல்லா தாண்டி இருக்கு என்றவாறு கண்ணாடியின் முன்னே சென்று நிற்க வழக்கத்தை விட அழகு குறைந்து வாடிய தோற்றம் தெரிவதை உணர்ந்தாள். இரவெல்லாம் உறங்காததால் கண்களுக்கு கீழே கருவளையம் வேறு வந்திருக்க, நீ இப்படி உட்கார், நானே உனக்கு மேக்கப் பண்றேன் என கூறி ஹரிதாவிற்கு அவளே செய்தாள். அதன் பின் இருவரும் அறையை விட்டு வெளியேறி ஹாலுக்கு வரவே அங்கே சொந்தங்கள் விருந்தினர்கள் என்று வருகை தந்தவாறு இருந்தனர். பாட்டி தாத்தா நாங்க ரெண்டு பேருமே எப்படி இருக்கோம் என்று தோழியோடு சேர்ந்து அவர்களின் முன்னே வந்து நின்று கேட்க, அப்போதுதான் சரியாக அந்த வழியே வேலன் கடந்து சென்றான். அப்படியே உங்க ரெண்டு பேரையும் பார்க்க ஒட்டி பிறந்த ரெட்டை பிள்ளைங்க மாதிரி இருக்கீங்கத்தா, இனி இவளும் என் மக வைத்து பேத்தி தான் என்று நொடி அப்படியே தன் நடையை நிறுத்தினான். அப்படியா, உண்மையாவா? சோ ஸ்வீட் பாட்டி என்று கொஞ்சம் கொண்டு அவரின் கன்னத்தை வருடி முத்தம் வைத்து தோழியை அழைத்து கொண்டு சிட்டாக பறந்தாள். அப்போதுதான் பேரனையே கண்டது போல், என்னடா சில மாதிரி அப்படியே நிற்கிற என்கவே, எனக்கு எப்பவும் ஒரு தங்கச்சி தான் என கூறி செல்ல பெரியவர்கள் இருவரும் சிரித்து கொண்டனர். பாத்தீங்களா சின்னவன் கோவத்தை? ஆமா ஆமா, நீயும் அவனை பார்த்ததால தானே அப்படி சொன்ன, விட்டா நாளைக்கே 2 கல்யாணத்தையும் நடத்திடுவ போல என்கவே, தொடக்க புள்ளியை போட்டு வச்சிருவோங்க என்று மனம் நிறைந்த புன்னகையோடு கூறினர். பாரம்பரிய முறைப்படிதான் நிச்சய விழா நடக்க வேண்டுமென பெரியவர்கள் கூறிவிடவே ஐயரை நிச்சய ஓலை வாசிக்க அழைத்திருந்தனர். அவரோ மேடையில் என்னென்ன வைக்க வேண்டுமென கூற பம்பரமாக இரு வீட்டாரும் சுற்றி வந்தனர். நல்ல நேரம் வந்துட்டு 2 வீட்டுக்காரங்களும் வந்து உட்காருங்க, பெரியவங்களும் முன்ன வந்தா உட்காருங்க என்றதும் அமராவதியும் பெற்றோர் முன்னே இருக்கையை போட்டு அமர மற்றவர்கள் கீழே அமர்ந்து கொண்டனர். மணமகளின் புறம் ஆதுரையின் தாய்மாமா வயதானவராக இருக்க அவரோ முன்னே நின்று நடத்தி வைக்க அவர்களின் சொந்தங்கள் அமர்ந்திருந்தனர். இரு வீட்டாருக்கும் என்னென்ன கொடுக்க போகிறார்கள் என்பதை அங்கே வரதட்சணை தட்டில் வைக்கவே முற்றிலும் துருபதனோடு நடந்த நிச்சயமும் இதுவும் வேறாகவே இருந்தது. மணமக்கள் இருவரையும் அழைத்து வர கூற கோட்ஷுட் உடையில் தேவகாந்தன் இருக்க அதிக வேலைப்பாடுகள் கொண்ட புடவையில்தான் நடந்து வந்தாள் ஆதுரி. அவர்களின் குடும்பத்தாரோடு தன்னந்தனியாக அமர்ந்து கொண்டனர். பின் நிச்சய பத்திரிகை வாசித்து சீர்வரிசை ரொக்கம் எல்லாம் பேசி இரு வீட்டாருக்கும் சம்மதமா என்று கேட்டு அவர்கள் சரி என கூறிய பின் தான் மணமக்களிடம் கேட்டனர். தேவகாந்தன் சம்மதம் என கூற மௌனமாக இருந்த ஆதுரியோ வேறு வழியின்றி மனதனை கல்லாக்கி கொண்டு சம்மதம் என்றார். மணமகளிடம் அவளுக்கான நிச்சய புடவையை மாப்பிள்ளை வீட்டு சார்பாக கொடுத்து அணிந்து வர கூறவே அதனை வாங்கி எழுந்து சென்றாள். அடுத்த 10 நிமிஷத்தில் அவளோ அதனை அணிந்து வர ஜோடிகள் இருவரையும் ஒன்றாக நிற்க வைத்தனர். அவர்களின் முன்னிலையில் இரு வீட்டாரும் மனதார தட்டினை மாற்றிக்கொண்டனர். நிச்சய மோதிரம் மாற்ற ஆதுரியிடம் கொடுக்கவே அதனை வாங்கி அவனின் கரங்களில் கடமையின் கதியாக போட்டுவிட்டாள். அதை போல் அவனிடம் கொடுத்து அவளுக்கு அணிவிக்க கூற அவளுமே கரங்களை நீட்ட அப்போதுதான் துருபதன் நிச்சய மோதிரம் போட்டது அப்படியே அவனின் கரங்களில் மின்னிக் கொண்டிருந்தது. அதனை கண்ட நொடியே ஆதுரிக்கு கண்கள் கலங்கிவிட விழிகள் சிவந்து அனலென நின்றிருந்தான் தேவகாந்தன். நன்றி.